சென்ற ஹஜ்ஜு பெருநாள் சில தினங்களுக்கு முன்னால் கொண்டாடப்பட்டது போன்றிருந்தது. சகோதரர்களே, அவசரமாக இந்த 1446வது ஆண்டின் ஹஜ்ஜு பெருநாளையும் கொண்டாடிவிட்டோம். இப்படித்தான் எங்களிலே காலங்கள் உருண்டோடிக் கொண்டிருக்கின்றன. சகோதரர்களே, மேலானவர்களே, நாங்களும் ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்க எங்களிலே காலங்களும் இப்படி கழிந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, மேலானவர்களே, இப்படியே இருக்க ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டும் பிரியாவிடை பெறக்கூடியவர்களாகவும் நாங்கள் ஆகிவிடுவோம். இன்றைக்கு எத்தனையோ பேரை அப்படி பிரியாவிடை கொடுத்து கொண்டு போய்க் கொண்டிருப்பதை கண்களால் பார்த்து கொண்டும் இருக்கின்றோம். இதே ஓர் நிகழ்வு எங்களுக்கும் காத்து கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் எனக்கும் தொடர்ந்து உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றேன். சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நான் மேலே ஓதிய குர்ஆனுடைய வசனங்களிலே அல்லாஹு தஆலா மூன்று சத்தியங்கள் செய்து, வல்லைலி இதா யக்ஷா, இரவின் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா தஜல்லா, பகலின் மீது சத்தியமாக, இன்ன சஅயக்கும் லஷத்தா, உங்களுடைய முயற்சிகள் வெவ்வேறாக இருந்து கொண்டிருக்கின்றன என்று கூறுகின்றான். மனித குலத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகுப்பாரும் படித்தவர்களுடைய, பாமரர்களுடைய, வியாபாரிகளுடைய, விவசாயிகளுடைய, உத்தியோகத்தர்களுடைய ஒவ்வொரு வகுப்பாருடைய முயற்சிகளும் வெவ்வேறாக கொண்டிருக்கின்றது. நாளை அதன் மூலமாக அவர் ஜெயம் பெற இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த உலகத்திலும் அவர் ஜெயசீலராகவே நிச்சயம் வாழ்வார். இன்னும் சிலருடைய முயற்சி, அந்த அவருடைய முயற்சியும் உச்சத்தை கொடுக்குகின்றது. ஆனால் அவருடைய உச்ச முயற்சி அவர் அல்லாஹை அடைவதற்கு மாற்றமாக உலகத்தை அடைந்து கொண்டு செல்லுகின்றார். அந்த உலகத்தை அடைவதற்கும் உலகத்திலே சிறிது காலம்தான் இந்த முயற்சிக்காக உள்ள காலம். ஒரு நாள் அந்த காலம் முடிவடைந்து விடும்.
யார் எந்த முயற்சியிலே ஈடுபட்டு எதனை அடைந்து கொண்டாரோ அதை அடைந்தவராக இந்த உலகத்திலிருந்து அவர் செல்லுவார். சகோதரர்களே, மேலானவர்களே, ஆனால் வெற்றியுடைய முயற்சி எது? உலகத்திற்கு வெற்றி அளிக்கக்கூடியது எது? மறு உலகிற்கு வெற்றி அளிக்கக்கூடியது? ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். சகோதரர்களே, ஒவ்வொருவரும் விரும்புவது தான் ஈடுபடக்கூடிய அந்த முயற்சியிலே வெற்றி அடைந்து கொள்ள வேண்டும். கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய படிப்பிலே அவர்கள் வெற்றி அடைய வேண்டும். வியாபாரிகள் வியாபாரத்திலே லாபம் என்ற வெற்றியை அடைந்து கொள்ள வேண்டும். யாரும் உலகத்திலே தான் ஈடுபடக்கூடிய அந்த துறையிலே தோல்வி அடைய வேண்டும் என்று விரும்புவது கிடையாது. அப்படி ஒருவர் விரும்புவாராக இருந்தால் அவர் மனித தன்மையில் இருந்து ஒரு வேறுபட்ட ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். சகோதரர்களே, மேலானவர்களே, எனவே மிகப்பெரிய அத்தியாவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வெறும் உலகத்தின் வெற்றியை மட்டும் குறிக்கோளாக கொண்டு அந்த உலக வெற்றியை உலகத்திலே அடைந்து கொண்டால், அன்பார்ந்த சகோதரர்களே, மேலானவர்களே, உலகம் என்னவோ அவரை போற்றலாம், அவரும் சந்தோஷம் அடையலாம். ஆனால் நாளை அவர் செல்லவிருக்கக்கூடிய இடம் அவருக்கு தோல்வியாக அமைந்து விடுமாக இருந்தால், அந்த தோல்வியிலிருந்து அவருக்கு வெற்றி அளிப்பதற்கு யாராலும் முடியாது. உலக விடயங்களிலே அவர் முயற்சி செய்கிறார், அந்த முயற்சி அவருக்கு வெற்றியாக அமைந்து விடுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அவருக்கு வெற்றியாக கொடுத்து விடுகிறான் என்றால், மேலானவர்களே, அந்த வெற்றி தான் உண்மையான வெற்றி. அந்த வெற்றியை கொண்டு அவர் மறு உலகத்திலே கோடான கோடி வருஷ காலம் அவர் நிம்மதியாக, சந்தோஷமாக, சுபீட்சமாக வாழப் போகின்றார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றான்.
சகோதரர்களே, பெரியார்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஷம்ஸிலே 11 விடயங்களின் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்து மனிதன் அடையக்கூடிய வெற்றியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வஷம்சி வதுஹாஹா, சூரியனின் மீதும் துயர்ந்துதான் வருகின்றது. சூரியன் மறைந்து எப்போது சந்திரன் வருகின்றதோ, சந்திரன் வரும்போது அது சூரியனை துயர்ந்து வருகின்றது. அதனாலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், இதா தலாஹா, சூரியனை துயர்ந்து வரக்கூடிய அந்த சந்திரன் மீது சத்தியமாக.
வன்னஹாரி இதா ஜல்லாஹா. இதே போன்று அல்லாஹு தஆலா பகலின் மீது சத்தியம் செய்கிறான். நான்காவது சத்தியம். அந்த சத்தியம் இதா யக்ஷாஹா, இரவின் மீது சத்தியமாக. இரவு என்ன செய்கின்றது? இரவு வந்துவிட்டால் அந்த சூரியனை அது மறைக்கின்றது. மறைக்கக்கூடிய அந்த இரவின் மீது சத்தியமாக. வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா. அடுத்த சத்தியம் வானத்தின் மீதும் அந்த வானத்தை அமைத்தவனின் மீதும் சத்தியமாக. வஸ்ஸமாஇ வமா பனாஹா. அடுத்த சத்தியம் வல் அர்லி வமா தஹாஹா. பூமியின் மீதும் அதை விரித்தவனின் மீதும் சத்தியமாக. பூமியை படைத்தவனும் அல்லாஹ், அந்த பூமியை செவ்வையாக்கி பூமியை விரித்து வைத்திருப்பதும் அவன்தான். அவனின் மீதே அவன் சத்தியம் செய்கின்றான். சகோதர பெரியார்களே, வல் அர்லி வமா தஹாஹா. மூன்றாவது விடுத்தம் அல்லாஹ் தன்னின் மீது சத்தியம் செய்கின்றான். சகோதரர்களே, என்னுடைய உயிரின் மீதும் அல்லாஹ்வுடைய சத்தியம் இருக்கின்றது. உங்கள் ஒவ்வொருவருடைய உயிரின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சத்தியம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆத்மாக்களின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்கின்றான். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு மனிதனும் கிடையாது. ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே இது பாவம், இது நல்லது, இது கூடாதது, இது கெட்டது, இதை செய்யக்கூடாதது என்று எந்த ஒரு முஃமினுக்கும் தெரியாமல் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வாறாக ஃபுஜூர் எது, தக்வாவுக்குரிய நல்ல காரியம் எது என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தி இருக்கிறான். நபிமார்களுடைய காலத்திலே நபிமார்களின் மூலமாக, நபிமார்கள் இல்லாத போது, அதனாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா. அவன்தான் ஃபுஜூரையும் தக்வாவையும் நல்லதையும் கெட்டதையும் நன்மைக்குரியதையும் பாவத்துக்குரியதையும் எவை எவை என்று தெளிவுபடுத்தினான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 11 சத்தியங்களுக்கு பின்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றிக்குரிய வழி எது என்பதைத்தான் எங்களுக்கு சொல்லித் தருகிறான். கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. அல்லாஹ் தஆலாவுக்கு மாறுபாடு இல்லாததாக பரிசுத்தப்படுத்தி கொண்டானோ அந்த மனிதன் உலகத்திலும் வெற்றி அடைந்து விட்டான், ஆகிரத்திலும் அந்த மனிதன் வெற்றி அடைந்து விட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதே நேரத்திலே இந்த மனிதனுடைய தோல்வி எதிலே இருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுதலையாக மஃபூ முகாலஃபாவாக விளங்கிக் கொள்ளட்டும் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடவில்லை.